தொடக்கத்தில் ஆண்டவர் ஆபிரகாமை உன் நாட்டிலிருந்தும் உன் இனத்தவரிடமிருந்தும் உன் தந்தை வீட்டிலிருந்தும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்கு செல். உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், நீயே ஆசியாக விளங்குவாய் என்று அனைத்தையும் துறந்து புதிய வாழ்விற்காய் அழைத்தார்.
கடவுள் மோசேயை தன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது எரியும் முட்புதர் வழியாக எகிப்தில் அடிமைப்பட்டிருந்த இஸ்ரேல் மக்களை பாலும் தேனும் பொழியும் கானான் நாட்டிற்கு அழைத்து வர அழைக்கப்பட்டார்.
ஏசாயா இறைவாக்கினர் கோவிலில் இருந்தபோது சேராபீன்கள் சூழ்ந்து இருக்க மிகவும் உயரமான அரியணையில் ஆண்டவர் அமர்ந்திருப்பதைக் கண்டார். மேலும், யாரை நான் அனுப்புவேன்? நமது பணிக்காக யார் போவார் என்ற வினாவிற்கு, இதோ நான் இருக்கின்றேன், அடியேன் என்னை அனுப்பும் என ஒப்புக்கொண்டார்.
ஆண்டவர் எரேமியா இறைவாக்கினரே, தாயின் வயிற்றில் உன்னை நான் உருவாக்கும் முன்பே அறிந்திருந்தேன், நீ பிறக்கும் முன்பே உன்னை திருநிலைப்படுத்தினேன் என்று கூறி சிறு வயதிலேயே தன் பணிக்காக அழைத்தார்.
மிதியானியர்களுக்கு எதிராக இஸ்ரவேலை வழிநடத்த கிதியோனை அழைத்தார். இஸ்ரேல் மக்களை ஆட்சி செய்ய தாவீதை அரசராக அழைத்தார்.
தம் மக்களை ஆமான் சேவகனிடமிருந்து காப்பாற்றுவதற்காக சாதாரண மக்களில் ஒருவரான எஸ்தரையும் அழைத்தார். உலகின் மீட்பரை பெற்றெடுக்க மரியாவை அழைத்தார். பாவத்திலிருந்து உலகத்தை மீட்டெடுக்க தம் ஒரே மகன் இயேசுவையும் அழைத்தார். இயேசு தம் பணி உலகில் தொடர விரும்பி 12 சீடர்களை அழைத்தார். இயேசு தம் சீடர்களிடம் விட்டுச் சென்ற இறையாட்சி பணி இம்மண்ணில் மலரச் செய்ய சாதாரண எளிய நம்மை போன்ற மனிதர்களை புனிதர்களாய் வாழ அழைத்தார். சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்து ஆடு மேய்க்கும் பணியை செய்து கொண்டிருந்த லாடினை பிரெஞ்சு புரட்சி தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட இளம் பெண்களின் வாழ்வு வளம் பெற அழைத்தார். கடவுளின் அழைத்தல் எந்த நேரத்திலும் யார் மூலமாகவும் எந்த சூழ்நிலையிலும் யாருக்காகவும் எப்படியும் ஒரு உயரிய லட்சிய குறிக்கோளை அடைய வரலாம்.
அன்னை கிளாடின் 1801ஆம் ஆண்டு மே மாதம் 29ஆம் நாள் பிரான்ஸ் நாட்டில் ஃபர்டைன்ஸ் என்ற கிராமத்தில் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தார். இவரது பெற்றோர் பிரான்சிஸ் மற்றும் ஆனி டியூட்ரல் ஆவர். இவர் தனது சிறு வயதிலேயே இறைவன் மீது ஆழமான நம்பிக்கையையும் கற்றலுக்கான தேடலும் மிகுந்து காணப்பட்டார். குடும்பத்தின் வறுமை காரணமாக இளம் வயதிலேயே குடும்பத்தின் வளர்ச்சிக்காக ஆடு மேய்க்கும் பணி மற்றும் வீட்டு வேலை செய்யும் பணி என கடினமான வாழ்க்கையை எதிர்கொண்டார். இத்தகைய சவாலான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் இடைவேளை நேரத்தில் தனது ஆடுகளை தன்னுடன் பணிபுரிந்த சகோதரிகளிடம் ஒப்படைத்துவிட்டு அதற்கு கைமாறாக தனது மதிய உணவை தியாகம் செய்துவிட்டு கிளாடின் படிக்க மற்றும் எழுத கற்றுக்கொள்ள சென்றார். தான் கற்ற பாடங்களை தன்னோடு வைத்துக் கொள்ளாமல் உடன் பணிபுரிந்த சகோதரிகளுக்கு கற்றுக் கொடுத்தார். கிளாடின் தனது 15 வயதில் தன் தாயை இழந்தார். தாயை இழந்த கிளாடின் முழு குடும்ப பொறுப்பையும் தான் முழுவதுமாக ஏற்று தன் சகோதர சகோதரிகளுக்கு மறு தாயாக திகழ்ந்தார். தன் தந்தை சிறைக்கு சென்றபோது அவரை காண விரைந்து ஓடினார். அதன் பின் தூய ஆவியினால் உந்தப்பட்டு 1828 ஷாவனோவில் பங்கு தந்தை இல்லத்தில் பணியாற்றினார். அத்தோடு மட்டுமல்லாமல் இளம் பெண்களுக்கு படிக்க மற்றும் எழுதவும் மறைக்கல்வி மற்றும் அடிப்படை ஜெபங்களை கற்றுக் கொடுத்தார். இந்நிலையில் அவர் தன்னை பிரெஞ்சு புரட்சியின் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கு சிறப்பாக சேவை செய்ய மேம்படுத்திக் கொண்டார். 1838ஆம் ஆண்டு ஃபாதர் பீட்டர் மர்மியர் என்பவருடன் இணைந்து ஷாவனோவில் சிலுவை சகோதரிகள் சபையை நிறுவினார். குறிப்பாக இளம் பெண்கள் உட்பட ஏழை மற்றும் ஒதுக்கப்பட்டவர்களுக்காக கல்வி கற்பிப்பதில் தனி கவனம் செலுத்தினார். சபை வேகமாக வளர்ந்து பிரான்ஸ் நாடு முழுவதும் மேலும் வெளிநாடுகளிலும் பணியாற்ற தொடங்கியது. எம் சபை தலைவி அன்னை கிளாடின் இறையரசினை கட்டி எழுப்பும் பணிக்கு தன்னை ஒரு இனிய சவாலாக மாற்றி உடைந்து உருக்குலைந்தோர் புத்துயிர் பெற்றிட, ஓரம் கட்டி மறைக்கப்பட்டோர் முன்னிலை வகித்திட, இருள் படர்ந்த கண்களில் ஒளி வீசிட, நோயுற்றோர் நலம் பெற்றிட, நற்செய்தி முரசினை வீதி எங்கும் முழங்கிட, திருச்சிலுவை நிழலில் இயேசுவின் இரக்கம் நிறைந்த அன்பையையும் பரிவையையும் பகிர்ந்து பணி செய்து வாழ்ந்தார். இயேசுவின் மதிப்பீடுகளை தம் மதிப்பீடுகளாக கொண்டு வாழ்ந்து இறையரசின் லட்சிய கனவிற்காய் உழைத்து, சிலுவை எனது புத்தகம், சிலுவை எனது மீட்பு என்ற வார்த்தைகளை தம் வாழ்வாக்கி 1869ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 10ஆம் நாள் மண்ணகம் விட்டு விண்ணகம் சென்றார்.
வறுமை மற்றும் குறைவான கல்வி வாய்ப்புகள் இருந்த போதிலும் அன்னை கிளாடின் எஷேனியர் இறைவன் மீது கொண்டிருந்த வலுவான நம்பிக்கையும் உறுதியான மனமும் தான் அவர் மற்றவர்களுக்கு சேவை செய்வதற்கான ஆர்வத்திற்கு உந்து சக்தியாக இருந்தது.
குறிப்பாக வசதி குறைந்த பெண்களுக்கான கல்விக்கு அவர் தன்னை அர்ப்பணித்திருந்தது உலகம் முழுவதும் எண்ணற்றோரின் வாழ்க்கையில் தொடர்ந்து தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எம் அன்னை கிளாடன் பிரான்ஸ் நாட்டில் தொடங்கிய அதே பணி காலத்தின் தேவையை உணர்ந்து எம் சபை சகோதரிகளாய் நல்ல இறைவன் நானிலம் எங்கும் அறியப்பட, அன்பு செய்யப்பட இன்று 15 நாடுகளில் France, Switzerland, India, Ilangai, Congo, Tanzania, Israel, Cameroon, Peru, Nepal, Colombia, Kenya, America, Ecuador, Uganda. இன்று உலகமயமாக்கலிலும் நவீனமயமாக்கலிலும் ஊடகங்களின் பிடியிலும் நகரும் யதார்த்த உலகில் இறை வீணையில் சிறு நரம்பாக, இறை பேரருட் சுடரில் சிறு ஒளியாக இயேசுவின் பாஸ்கா மறைபொருளில் பங்கேற்று அவரின் இறையாட்சி பணிகளான நற்செய்தி பணி, கல்வி பணி, சமூக பணி, மருத்துவ பணி என ஆற்றி வருகின்றது எம் சபை.
நானே உன் கடவுள், முதலும் முடிவுமாய் நானே இருக்கிறேன். என் மக்களின் துன்பங்கள் கண்டேன், அவர் மனம் படும் வேதனை உணர்ந்தேன், அவர் அழுகுரல் நான் கேட்டேன். நாடும் நலமும் வாழ்வும் வளமும் வழங்கிட மனம் உவந்தேன். யாரை நான் அனுப்புவேன்? யாரை நான் அனுப்புவேன்? யாரை நான் அனுப்புவேன்?
உடைந்த என் கரங்களை சரி செய்ய விரும்புகிறாயா? இல்லை, மாறாக நீயே என் கரங்களாயிரு. மகளே, என் கரங்களாய் மாற ஆசைக்கிறாயா? உன்னையும் அழைக்கிறேன் என் பணி தொடர.
கிறிஸ்துவை பின்பற்றி மறு கிறிஸ்துவாக விரும்புகிறாயா? சிலுவையின் நிழலில், மரியாளின் அரவணைப்பில், அன்னை கிளாடின் அடிசுவட்டில் நல்ல இறைவனை நானிலமெங்கும் அறியப்படவும் நேசிக்கப்படவும் செய்ய உங்களையும் அழைக்கிறது திருச்சிலுவை கன்னியர் சபை.
என்னை அனுப்பும், என்னை அனுப்பும், என்னை அனுப்பும், என்னை அனுப்பும், இதோ நான் இருக்கிறேன். உலகம் அறியா எளியவன், வாய்மொழி பேசா சிறியவன், உன் துணை இருந்தால், என்னுடன் நடந்தால், துணிவுடன் நான் செல்வேன். என்னை அனுப்பும், என்னை அனுப்பும், இதோ நான் இருக்கிறேன்.